தேவன் எனக்கு என்னை ஒரு பெரிய குடும்பத்திலே பிறக்க வைத்தார்.
I was born in a very big family.
என் அப்பாவோடு பிறந்தவர்கள் ஒன்பது பேர்.
Uh, there were nine people born along with my father.
என்னுடைய அம்மாவோடு பிறந்தவர்கள் ஒன்பது பேர்.
And uh, along with my mother, nine were born again.
என் அப்பாவோடு பிறந்த ஒன்பதும் ஆண் பிள்ளைகள்.
And uh, the people who were born with my father were all boys.
எல்லாரும் படித்தவர்கள், நல்ல நிலையிலே வாழ்ந்தவர்கள்.
They were well educated and they were placed well.
என் தகப்பனார் மாத்திரம் குடிகாரனாய் மாறினார்.
My father alone became a drunkard.
எல்லாம் அழித்து பிள்ளைகள் சபிக்கப்பட்ட பிள்ளைகளாக எங்கள் அப்பா எங்களை சாபத்தோடு விட்டு விட்டு போனார்.
And my father lost everything because of his drinks, and we were left as paupers.
சபிக்கப்பட்டவர்களாய் இருந்த நாங்கள் தேவனுடைய கல்வாரி சிலுவையிலே கிடைத்த இரக்கத்தினாலே
We were left as cursed people. Because of the peace of the Lord Jesus Christ on the cross of Calvary, the Lord saved us.
தேவன் எங்களை ரட்சித்தார். எங்கள் சாபங்களை எங்களை விட்டு நீக்கினார்.
And He removed the curses from us.
என்னை ஆசீர்வதித்தார்.
And He blessed me.
என்னுடைய அம்மாவோடு பிறந்தவர்கள் ஒன்பது பேர்.
And along with my mother were born nine.
ஆண்கள் எல்லாரும் குடிகாரர்கள்.
And all the male members were all drunkards along with my mother's brother.
ஒரு முறை என்னுடைய அத்தை எனக்கு கடிதம் எழுதினார்கள்.
My aunt wrote to me once, Thomas,
Thomas, உங்க மாமா இந்த உலகத்துல பயப்படுற ஒரே ஒரு ஆள் உண்டான நீதான்.
and if there is a person whom I please come down and meet him.
நீ சொன்ன our கேட்பார்.
If you would meet him and tell him, he would listen.
நான் கடிதம் எழுதினேன்.
And I wrote in reply, Uncle,
மாமா, உங்களுக்கு ஒரு கடிதத்தை நான் எழுதுகிறேன்.
I'm writing this for you.
நான் இப்படி எழுதும் நிலைமை வந்ததுக்காக நான் வருந்துகிறேன்.
And uh, I am pained because I'm writing thus.
என்னுடைய சபையிலே அநேக வாலிபர்கள் சாட்சி கொடுக்கிறார்கள்.
There are many youngsters in my church who testify.
எங்க அப்பா ஒரு பக்திமான்.
My father is a pious man.
எங்க அப்பா ரொம்ப ஜெபிக்கிறவர்.
My father used to pray.
தன் தகப்பனாரை பற்றி நிறைய சாட்சிகளை சொல்லுகிறார்.
I can t- tell many testimonies about my father.
என்னுடைய நான் துன்மார்க்கனாய் நடந்தேன்.
And I did walk in evil ways.
எங்க அப்பா ஜெபத்தை கேட்டு
The Lord heard my father's prayer.
என்னை தேவன் ரட்சித்தார்.
The Lord saved me.
நான் பின்னாலே உட்கார்ந்து அல்லேலூயா சொல்ல வேண்டிய நான், சந்தோஷப்பட வேண்டிய நான் பின்னாலே உட்கார்ந்து நான் அழுகிறேன்.
And I sat at the back. And the person who used to stay, the one who used to, the one who will sit at the back and say, Hallelujah, I shed tears.
ஏன் தெரியுமா?
You know why?
நான் அப்படி சாட்சி சொல்ல முடியல.
I cannot testify of you thus.
கர்த்தர் என்ன ஆசீர்வச்சிட்டாரு, அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதம் ஆக்கிட்டாரு.
The Lord has blessed me, and I am, you know, blessing over thousand.
ஆனா என்னுடைய சாட்சியை நான் சொல்ல வேண்டிய தருணங்கள் வரும் பொழுது
Should there be a time when I have to testify?
எங்க அப்பா ஒரு குடிகாரன் என்று நான் சொல்ல வேண்டியிருக்கிறேன்.
And I need to tell that my father is a drunkard.
மாமா, உங்களுடைய பாதங்களை நான் பற்றி கொண்டு கேட்கிறேன்.
And I catch hold of your feet and ask.
எங்க அப்பா எங்களுக்கு வைத்து விட்டு போன சாட்சியை போல தயவு செய்து நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சாட்சியை வைத்து விட்டு போகாதிருங்கள்.
May you lead a good testimony for your children. Don't be a testimony like my father.
தயவு செய்து உங்கள் தீய பழக்கத்தை விடுங்கள்.
May you turn back from your evil ways.
கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார்.
The Lord has blessed me, and I do not know how much more.
இன்னும் எவ்வளவு ஆசீர்வதிப்பார் தெரியாது. ஆனா ஒரு பேரை நான் மாற்ற முடியல,
But one thing I'm not able to change.
ஒன்றை நான் மாற்ற முடியல.
I'm not able to change that name.
எங்க அப்பா குடிகாரங்கிறத நான் மாற்ற முடியல.
I'm not able to change that uh, factor, which is my father is a drunkard.
நீங்க என்ன பேரை வச்சிருக்கிறீங்க? நான் அதை யோசித்து கொண்ட வேளையில கடந்த வாரத்தில் நான் ஒரு ஒரு சின்ன ஒரு ஆர்டிகல் வாசித்தேன்.
And I was pondering, and I read an article, and it is a real.
ஒரு உண்மை சம்பவத்தை வாசித்தேன். ரெண்டு பேர் நண்பர்கள்.
There are two friends.
ஒருவனுக்கு அவசரமாக நூறு ரூபாய் தேவை.
One person needed hundred urgently.
தன் நண்பனுக்கு ஃபோன் பண்ணினான்.
He phoned up to his friend.
டேய், எனக்கு ஒரு அவசரமாக நூறு ரூபாய் தேவை.
Urgently, I need hundred.
அவன் சொன்னான், டேய் நான் இப்போ பாருக்கு வந்தேன், நான் பார்ல இருக்கிறேன், உனக்கு எப்படி இல்லைடா நான் பாருக்கே வந்துடுறேன்டா, எனக்கு நூறு ரூபாய் ரொம்ப அவசியமா தேவை.
The other friend was in a bar. He says, I'm in the bar. And the, the first person said, I will come to the bar and receive.
அவன் நே அவன் நேராக பாருக்கு போனான்.
And the second person went to the bar himself.
அவன் குடிப்பதற்காக மதுபானம் வாங்கி வச்சிருக்கான்.
And he has procured the alcohol readily.
இவங்கிட்ட ஐநூறு ரூபாய் தான் இருக்கு.
And there was a glass in his hand.
அங்க ஒரு சின்ன பையன் வேலை செய்துக்கிட்டு இருந்தான்.
And there was a bartender.
அவனை கூப்பிட்டு, தம்பி ஓடி போய் இந்த ஐநூறு ரூபாய் சேஞ்ச் வாங்கிட்டு வந்துடுறேன்.
And he called that bartender. And he asked the youngster, can you get change for this five hundred?
அந்த பையன் ஓடி போய் அவசரம் ஓடி போய் சேஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டான்.
The boy brought the hundred rupees change.
அதை வாங்கிட்டு நூறுரூவா ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டான்.
And he gave hundred to the friend.
அந்த பையனை பார்த்து சொன்னானா,
And he looked at the boy and said,
தம்பி இங்கே வேலை செய்யாதப்பா, நீ இவ்வளவு நல்ல ஆக்டிவாக இருக்கிற, ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்க, ரொம்ப நல்ல பையனாக இருக்க, இங்கே வேலை செய்யாதப்பா.
and he told the, he told the boy, don't you work here hereafter? And he told the boy, don't work.
இங்கே வேலை செய்தேன்னா நீயும் குடிகாரன் ஆகி
And if, and if you would work here continuously, you will become a drunkard by yourself, and you will ruin your life.
உன் வாழ்க்கையை கட்டுருப்பா. அந்த பையன் நின்று
The boy looked at the person, and he looked at the person who advised him,
அவனை ஏற இறங்கா பார்த்தானா. அந்த கண்கள் அப்படியே கண்ணீர் கொட்டுச்சு.
and he started shedding tears.
அவன் சொன்னானா, sir
And he said, Sir,
நீங்கள் கூட இங்கே வராதீங்க sir,
and he told the person who advised, don't you come here.
எங்கள் அப்பன் இங்கே வந்து தான் சார், நான் இங்கே வந்திருக்கேன் sir, இங்கே வந்துடாதீங்க sir, எங்கள் அப்பா இங்கே தான் சார் வந்தான்,
My father did come here. My father did come here. And he asked her, and he pleaded. And my father came here.
அதனால தான் சார் நான் இந்த பேப்பரை பொறுக்கிட்டு இருக்கேன் sir.
Hence, he ruined everything, hence I'm here.
அப்படியே பார்த்தான்.
And the person looked at him,
தான் வாங்கின மதுபானத்தை அங்கேயே வச்சுட்டு
and he left the glass what he had purchased, and he got away.
கிளம்பி போயிட்டான். அதுதான் அவன் மதுபானம் எடுத்த கடைசி நாள்.
And that is the last time that he sipped on alcohol.
இன்றைக்கு நிறைய பிள்ளைங்களை பேப்பர் பொறுக்க விட்டுட்டாங்க.
There are many people who are throwing papers.
கடவுள் மாத்திரம் ரட்சித்திருக்காட்டா
If only God has not saved me,
என் கதையாதான்.
even my plight would have been thus.
பெற்றோரே, தாபந்தமாக கேட்குறேன்,
And I, I tell you humbly,
யாராலும் இங்கே இருந்தீங்கன்னா,
if there is a person who has got this habit,
நீங்கள் தூரத்தில் உட்காந்து கேட்டீங்கன்னா,
even if you're at far off,
I humbly request,
I humbly request you.
I humbly request, உங்கள் தலைமுறை மேல் சாபத்தை வச்சுட்டு போயிடாதீங்க.
Thank you, Lord. Your generation. May you not leave behind the curse for your generation.
சாபத்தை வச்சுட்டு போயிடாதீங்க.
May you not leave behind curse for your generation.
கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் வீட்டின் மேல் தங்குவதா.
May the Lord's blessing rest in your house. Be worthy.
உங்க வீடு ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமாய்
May you be worthy of the peace what the Lord gives.
தயவு செய்து உங்கள் வீட்டை நீங்கள் வைத்துக் கொள்ளும்படி நான் தாழ்மையாய் கேட்டுக்கொள்கிறேன்.
May you protect your house and may it be worthy of peace of the Lord.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.